நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்திருக்கும். என்ன அப்படின்னா, ஐயப்பனுக்கு மாலை போடுற ஐயப்ப பக்தர்கள் ஏன் கருப்பு வேட்டி கருப்பு சட்டை போட்டிருக்காங்க, காவி வேஷ்டி காவி சட்டை ஏன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கு கூட ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாமா? நவ கிரகங்கள்லையே ஒரு கிரகத்தை பார்த்து நம்ம எல்லாருமே பயப்படுவோம். அது யார் அப்படின்னா சனி பகவான் தான். அப்போ ஒரு வாட்டி சனி பகவான் ஐயப்பனுக்கு மாலை போட்ட ஒரு ஐயப்ப பக்தனை பிடிக்க வர்றாரு. அதை பார்த்த ஐயப்பன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாரு, அது என்னோட பக்தன், அவரை ஏன் பிடிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கான வேலையே இதுதானே, அவங்கவுங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் ஏழரை வருஷம் நான் பிடிச்சு அவங்கள ஆட்டி படுப்பேன், அதுதான் என்னோட வேலையே. ஏன் ஆளாலப்பட்ட பரமேஸ்வரனையே வந்து நான் பிடிச்சவன் தானே, அப்படி இருக்கும்போது சாதாரண மனிதர்கள் இவங்களை நான் விட்டு வைப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு ஐயப்பன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா, நீ ஏழரை வருஷம் அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை நான் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்திலேயே கொடுத்துடுறேனே, அதனால நீ என் பக்தர்களை விட்டுடியேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சனி பகவானுக்கு ஒரே ஆச்சரியம், அதை எப்படி நான் ஏழரை வருஷம் கொடுக்கக்கூடியதை நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள்லேயே கொடுக்குறீங்க, அப்படி என்ன நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்க விரத காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரி அது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன வந்துட்டு ஏழரை வருஷம் பிடிச்சி மனிதர்களுக்கு க கஷ்டத்தை கொடுப்பீங்க, அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் சொல்றாரு. மனிதர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் அவங்கள நல்லா ஏழரை வருஷம் போட்டு நல்லா வாட்டி வதப்பேன் அப்படின்னு சொல்றாரு பகவான். அதுக்கு வந்து ஐயப்பன் என்ன சொல்றாங்க, அதே மாதிரி தான்ப்பா, ஒரு மண்டலம் விரத காலத்துல காலில் செருப்பு கூட போடாம மேடு பள்ளங்கள் மலை எல்லாத்துலையும் ஏறி வந்து என்னோட பக்தர்கள் என்னை தரிசனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்களோட அழகெல்லாம் நான் கெடுத்துருவேன் அப்படின்றாரு சனி பகவான். அதுக்கு ஐயப்பன் என்ன சொல்றாரு அப்படின்னா, விரத காலத்துல என்னோட பக்தர்கள் முடி வெட்ட மாட்டாங்க, தலைக்கு எண்ணெய் தேய்க்காம உடம்புக்கு சோப்பு வைக்காம ஆடை ஆபரணம் எதுவுமே போட்டுக்காம ஒரு சன்னியாசி வாழ்க்கை தான் வாழ்வாங்க, போதுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சனி பகவானுக்கு என்ன பண்றதுனே தெரியல, எங்க போனாலும் ஐயப்பன் லாக் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களோட இல்லற வாழ்க்கையே வந்துட்டு ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் ஐயப்பன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட விரத காலகட்டத்துல என்னோட பக்தர்கள் இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடாம ஒரு நல்லது கெட்டதுக்கு போகாம ஒரு சன்னியாசி வாழ்க்கை தான் வாழ்வாங்க, போதுமா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சனி பகவான் எப்படினாலும் நான் ஏழரை வருஷம் பிடிச்சுதான் ஆகணும், அது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விடாப்பிடியா நிக்கிறாரு. அதுக்கு ஐயப்பன் சரி உன்னோட கடமையை செய்ய, ஆனா அதிகமான தாக்கத்தை என்னோட பக்தர்கள் மேல காட்டிடாத அப்படின்னு சொல்றாரு. சரி உங்களோட பக்தர்கள்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கேட்கிறாரு. அதுக்கு தான் ஐயப்பன் சொல்றாரு, யாரு கருப்பு உடை அணிஞ்சிருக்காங்களோ அவங்க என்னோட பக்தன், என்னோட பக்தனுக்கு எந்த கஷ்டத்தையுமே நீ கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிக்கிட்டதா சொல்லப்படுது. அதனாலதான் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு உடை அணிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும் அப்படின்னா சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.